பாதம் ஒன்றே வேண்டும் இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும். நாதனே துங்கமே வேதனே பொங்குண, நாதனே துங்கமே வேதனே பொங்குன, காதலுடன் துய்ய தூதர் தோளும் செய்ய பாதம் ஒன்றே வேண்டும். இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும். வீசும் கமழ் கொண்ட வாசனை தைலத்தை, வீசும் கமழ் கொண்ட வாசனை தைலத்தை ஆசையுடன் வாரி பூசி பணிந்த பொற் பாதம் ஒன்றே வேண்டும். இந்த பாரில் எனக்கு மற்றேதும் வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். வருகிற பரிசுத்த ஓய்வு நாளிலே தியானிக்கும்படி கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு, பெண் குழந்தைகளை பேணி காக்க வேண்டும், பெண்களை கனப்படுத்த வேண்டும் என்பதுதான். கல்வி அறிவு மற்றும் நாகரிகங்கள் பெருகின இந்த காலத்திலும் கூட பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மலிந்திருக்கிறதை பார்க்கிறோம். அன்று சீகேம் ஊரிலே தீனாளுக்கு இழைக்கப்பட்ட கொடுமை இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. சிவிலைஸ்டு பீப்புள் என்று சொல்லப்பட்ட நம்மிடத்திலும் கூட அகல முடியாத ஒரு பெரிய பாவம் பெண்களுக்கு எதிரான பாவம். பெண் குழந்தைகளும் பெண்களும் சரியான விதத்திலே நடத்தப்பட வேண்டும், அவர்கள் கனவீனப்படுத்தப்படக்கூடாது என்பதிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மிக கவனமாக இருக்கிறவர் இருந்தவர். ஆகையாலே பெண்கள் மேலே தனி கவனம் செலுத்தி அவருடைய ரட்சிப்புக்காக தன்னுடைய நேரங்களையும் காலங்களையும் செலவிட்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை போல பெண்கள் இந்த சமுதாயத்தில் உயர்த்தப்படவும் அவர்களுக்கு எதிரான குற்றங்களை முற்றிலுமாய் அகற்றி போடவும் கிறிஸ்துவின் சாயலை உடுத்திக்கொள்ள ஒவ்வொருவரும் விரும்ப வேண்டும்.
கிறிஸ்து எனக்குள்ளே ஆளுகை செய்யும் பொழுது, வாழும் பொழுது இப்படிப்பட்ட மாறுபாடான சிந்தைகளும் ஏற்றத்தாழ்வுகளும் மனித சமுதாயத்திலே வருவது வாய்ப்பே இல்லை. இன்றைக்கும் கூட வேதத்திலே அநேக காரியங்களை பெண்களை குறித்து நான் வாசித்தாலும் இரண்டு பெண்கள் அப்படின்னு சொல்லலாமான்னு தெரியல. ஒன்று பெத்தனியா ஊரை சேர்ந்த மரியாள், இன்னொன்று மகதலேனா மரியாள். வேதத்தில் உள்ள சில புரிந்து கொள்ள முடியாத காரியங்களிலே இதுவும் ஒன்று. என்ன என்ன என்று க கேட்கும் பொழுது, யோசிக்கும் பொழுது, இரண்டு பேரும் ஒரே நபர்களா வெவ்வேறு நபர்களா? அநேக சப்போர்ட்டு வந்து ரெண்டு பேரும் வெவ்வேறு நபர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒரு சில பகுதிகளிலே இரண்டு பேரும் ஒரே நபர்கள் என்று ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். எப்படியோ இரண்டு பேரும் தனித்தனியாக நாம் தியானித்தாலும் ஒன்றாக வைத்து தியானித்தாலும் இரண்டு முக்கியமான பண்புகளை அந்த பெண் பிள்ளைகள் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். அதை நம்ம அபியாசப்படுத்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கைக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். கத்தோலிக்க திருச்சபையை பொறுத்தவரையிலே கிரகரி என்கிற போப் திட்டவட்டமாக சொன்னது என்னென்னா, இரண்டு நபர்களும் இரண்டு பெண்களும் ஒரே நபர் தான் என்று சொல்லி, அதனால் புனித நாள் கொண்டாடும் போது ஒரே நாளை தான் அனுசரித்தாங்க. பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுக்கு பின்னால் இரண்டு நபர்கள் என்று ஒத்துக்கொள்ளப்பட்டு இரண்டு வெவ்வேறு நாளிலே அவருடைய புனிதர்களின் திருநாள் கொண்டாடப்படுகிறதாக பதிவுகள் இருக்கிறது. புரொட்டஸ்டண்ட்டை பொறுத்தவரை இரண்டு பேரும் வெவ்வேறு நபர்கள் என்று சொல்லி தியானிக்கிறோம். எப்படியோ மகதலேனா என்கின்ற ஊரின் மக ம மகடெல்லா என்கிற ஊரை சார்ந்தவள் என்பதனாலே மகதலேனா மரியாள் என்றும், எருசலேமுக்கு அருகாமையில் உள்ள பெத்தானியாவில் இருந்ததினாலே பெத்தானியா மரியாள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இரண்டு பேருமே ஆண்டவராலே நேசிக்கப்பட்டவர்கள். இரண்டு பேருமே ஆண்டவரை அதிகமாக நேசித்தவர்கள். பெத்தனியா மரியாளை குறித்து பதிவுகளை வாசிக்கும் பொழுது லூக்காவிலும் சரி யோவானிலும் சரி அவள் மூன்று பதிவுகளிலும் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு கேட்டு அதன்படி நடக்கிறவள் என்பதை உணர்ந்து கொண்டோம். அறிந்து கொண்டிருக்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பிரதானமாக முழுமையாக நம்மை நிரப்ப வேண்டியது ஆண்டவருடைய வார்த்தை. அவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து அந்த வார்த்தையை நாம் கேட்டு அதன்படி நடப்பதற்கு மகதே பெத்தானியா மரியாள் நமக்கு உதாரணமாக இருக்கிறாள்.
மகதலேனா மரியாளை குறித்து வாஸ் சிந்திக்கும் பொழுது அவரிடத்திலே இருந்து ஏழு பிசாசுகளை ஆண்டவர் வெளியேற்றினதினாலே புது வாழ்வு பெற்றாள். அதனால் வேதத்திலே ஆண்டவரை அதிகமாய் நேசித்தவள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது மகதலேனா மரியாளைத்தான் சொல்ல வேண்டும். ஆண்டவரும் மகதலேனா மரியாளை அதிகமாய் நேசித்தார். இந்த நேசத்தை நாம் கொச்சைப்படுத்தக்கூடாது. இந்த நேசம் அன் ஒரு புறக்கணிக்கப்பட்ட பெண்ணுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு வாழ்வை நினைத்து ஆண்டவர் அதிகமாய் நேசித்தார். தனக்கு கொடுக்கப்பட்ட மறுவாழ்வுக்காக ஆண்டவரை மகதலேனா மரியாள் அதிகமாக நேசித்தார். அதனால தான் எல்லா ஆண்களும் கூட பயந்து நடுங்கியிருந்த நேரத்தில் மகதலேனா மரியாள் அந்த பெண்களின் கூட்டத்திலே சிலுவையின் அருகே நின்றாள். அதோடு மட்டுமல்லாமல் யோவான் பிரத்யேகமாக எழுதுகிறார். யோவான் சுவிசேஷம் இருபதாம் அதிகாரத்திலே வாரத்தின் முதல் நாள் காலையில் அதிக இருட்டோடு மகதலேனா மரியாள் கல்லறையின் இடத்துக்கு வந்து கல்லறை அடைத்திருந்த கல் எடுத்து போட்டிருக்க கண்டாள். ஒரு தனி நபராக போனதாக யோவான் எழுதுகிறார். இருட்டோடே, அதிக இருட்டோடுனா எப்படி ஒரு பயமே இல்லாதபடி அந்த பயம்லாம் அவன்கிட்ட அகன்று போனது. ஏன்னா இயேசு எப்படியாவது பார்த்துடணும், அவருக்கு அவரை அபிஷேகம் பண்ணணும் தைலத்தை வச்சுன்னு சொல்லி போகிறான். மரியா பெத்தானியா மரியாள் உயிரோடு இருக்கும்போது அவருடைய பாதத்தை அபிஷேக தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினாள். இவள் மரித்த சடலத்துக்கு அபிஷேகம் பண்ண போனவள் உயிர்த்தெழுந்த இயேசுவை முதல் முதலாக சந்தித்த சந்தித்த ஒரு மகா பெரிய பெருமையை, பாக்கியத்தை பெற்றுக்கொண்டாள். ஆண்டவர் அவ்வளவு நேசித்திருக்கிறார் என்பதையும் அவள் அவளை அவரை நேசித்திருக்கிறார் என்பதையும் இந்த பகுதி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதே யோவான் இருபதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் மகதனா மகதலேனா மரியாள் போய் தான் கர்த்தரை கண்டதையும் அவர் தன்னுடனே சொன்னவைகளையும் சீசருக்கு அறிவித்தாள். உயிர்த்தெழுந்த இயேசுவை முதல் முதலிலே தரிசிக்கின்ற மகா பெரிய சிலாக்கியத்தை மகதலேனா மரியா பெற்றுக்கொண்டாள். அதோடு மட்டுமல்லாமல் அதை சீசர்களுக்கு அறிவித்தாள். இன்றைக்கும் கூட பெண் குழந்தைகளை ஆண்டவர் நேசிக்கிறார், பெண்களை கனப்படுத்த விரும்புகிறார். நாமும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை போல புறக்கணிக்கப்பட்ட அடிமைப்படுத்தப்பட்ட பெண்களின் விடுதலைக்காக வேண்டுதல் செய்வோம். வாய்ப்பு கிடைத்தால் அவருடைய விடுதலைக்காக சுவிசேஷ நற்செய்தி அறிவிப்போம். பாழ பாழாய் கிடக்கின்ற இந்த உலகத்திலே, பாழ்படுத்துகின்ற இந்த உலகத்திலே அவர்களும் முன்னேற்றத்தை கண்டு ஆண்டவருடைய பணியை செய்வதற்கு பெண்கள் சமுதாயத்தை தனி கவனம் செலுத்தி சுவிசேஷம் அறிவித்து பாவத்தில் இருக்கிற அப்படிப்பட்ட பிள்ளைகள், பாவத்தின் சிதைக்கப்பட்ட பெண்களுடைய எதிர்காலத்தை சிறப்பாக்குவதற்கு சுவிசேஷத்தை அவர்கள் மத்தியிலே கொண்டு செல்வோம். குறிப்பாக மும்பை சிவப்பு பகுதியில் இருக்கிற பெண்களெல்லாம் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக ஜெபிப்போம். பெண் குழந்தைகளும் பெண்களும் காக்கப்படுவதற்கு கர்த்தரிடத்தில் வேண்டுதல் செய்வோம். கர்த்தர் தாமே அந்த பிரத்யேகப்பட்ட அருமை பெண்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.